அதாவது அவர் அண்ணன் நமக்கும் நல்ல பழக்கம்தான்.
ஆ.
பெரிய வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ அவர் மீதெல்லாம் தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சுருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் உண்மைதான் பேசுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ ஏதோ ஒரு மலிவான அரசியலுக்காக நீங்கள் அப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக அவர் ஒரு காம கொடூரன்னே வச்சுக்கோங்க, அதை கேரளில் வச்சு அவர் செய்ய முடியும்.
ம். ம்.
எவ்வளோ இடங்கள் இருக்கு. நான் சொல்றது வந்து ரொம்ப அவங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும்னு நான் சொல்ல வரேன்.
ம். ஆ.
அப்படி ஒரு தவறான நபராக கூட விஜய் இருந்துட்டு போட்டோம்.
ம்.
அவர் நாகரிகம் தெரியாதா? ஒரு சுற்றுச்சூழல் தெரியாதா?
ம். ம். ம்.
அப்படியே போற இடத்துலலாம் ஒரு 10 பேரை கட்டி அணைச்சிட்டே வருவார் அவரு.
ம்.
ஒரு பேசிக்கலா யோசிப்பாங்கல்ல.
ம். கண்டிப்பா.
இப்போ ஒரு தவறை செய்ய தனி மனிதனே பயப்படுவான்.
ம்.
யாரோ ஒருத்தன் யாருமே தெரியாது, இப்போ வெளியில வரான், பக்கத்து வீட்டுக்காரன் கூட அவன் யாருன்னு தெரியலன்னா கூட பொது இடங்களில் கண்ணியமா இருக்கணும்னு நினைக்கிறவனை தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
அப்ப இவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் அவரு, அவர் பின்
ம்.